Srirangam Ranganatha Swamy கோவில் நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களுள் முதல் திருத்தலம். சோழ நாட்டு திருப்பதிகளில் முதன்மை தலமாகவும் திருவரங்கத்தை சொல்வாங்க. திருவரங்கம் பூலோக வைகுண்டம் அப்படின்னும் அழைக்கப்படுது. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான srirangam இந்தியாவில் மிகப்பெரிய கோவிலாகவும் உலகின் இரண்டாவது பெரிய கோவிலாகவும் இருக்கு. srirangam கோவிலில் மொத்தம் இருபத்தி ஓரு கோபுரங்கள் இருக்கு. இதுல தற்போது தரிசனம் செய்யக்கூடிய ராஜகோபுரம் இருநூற்று முப்பத்தி ஆறு அடி உயரம் கொண்டது. தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய கோபுரமாக இருக்கு. தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கையினுடைய அடிப்படையில இந்த கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் இருபத்தி ஓரு கோபுரங்களில் ஒரே ஒரு கோபுரத்தை தவிர மற்ற கோபுரங்கள் பல வண்ணங்களில் வண்ணமயமாக அழகாக காட்சியளிக்குது. அந்த ஒரு கோபுரம் கோவிலின் கிழக்கு பகுதியில அமைந்திருக்கு. கிழக்கு கோபுரம் மட்டும் வண்ணங்கள் எதுவும் பூசாம வெள்ளை நிறத்துல இருக்கும். இதற்கு வெள்ளை கோபுரம் என்று பெயர். இந்த வெள்ளை கோபுரத்தின் பின்னணியில ரங்கன் மீது தீராத பக்தி கொண்ட ஒரு பெண்ணின் தியாக வரலாறு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ரங்கநாதர் கோவில் கட்டப்பட்டு சோழ, பாண்டிய, நாயக்க மன்னர்கள் காலத்துல படிப்படியாக விரிவாக்கம் செய்யப்பட்டது. உலகம் முழுவதும் உள்ள செல்வந்தர்கள் மற்றும் தமிழகத்தை ஆண்ட மன்னர்கள் ரங்கநாத பெருமாளுக்கு காணிக்கையாக பொன், பொருள், வைடூரியங்களை ஏராளமான அளவுல காணிக்கையாக செலுத்தியிருக்காங்க. இந்தியாவில் மன்னராட்சி நடைபெற்ற காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் மற்றும் சுல்தான்களின் படையெடுப்புனால srirangam ரங்கநாதர் கோவிலில் இருந்த ஏராளமான பொக்கிஷங்கள் கொள்ளையடிக்கப்பட்டது. முகலாய மன்னர்களின் ஆட்சி காலத்தில் அந்நிய படையெடுப்புகளால srirangam கோவில் பல முறை சூறையாடப்பட்டு அதுல இருந்த பொன் பொருட்கள் எல்லாமே கொள்ளையடித்து செல்லப்பட்டது. பதினைந்தாம் நூற்றாண்டில் அப்போது மதுரையை ஆண்ட சுல்தான் படைகள் srirangam கோவிலை கொள்ளையடிக்க திட்டமிட்டு படையெடுத்தாங்க. தேவையான பொன் பொருள் எல்லாம் கொள்ளையடித்த பிறகும் அந்த படையினுடைய தளபதிக்கு ஸ்ரீரங்கத்தை விட்டு போக மனம் இல்லை. அதற்கு காரணம் அவனோட மனதுல இந்த கோவிலில் விலை மதிப்பற்ற பொக்கிஷங்கள் இன்னும் ஏராளமாக இருக்கும், அவற்றையும் கொள்ளையடித்த பிறகு இங்கிருந்து போக வேண்டும் அப்படின்னு திட்டமிடுறான். இதற்காக பல நாள் அவனுடைய படைகளோடு ஸ்ரீரங்கத்துல முகாமிட்டிருந்தான். ஆனா அவன் நினைத்த பொக்கிஷம் அவனுடைய கண்களில் சிக்கல. இந்த நிலையில தான் அந்நிய படைகளின் ஆதிக்கத்தால கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களும் ஸ்ரீரங்க வாசிகளும் ரொம்பவே சிரமம் அடைகிறாங்க. இந்த சிரமத்தை பார்த்து பொறுக்காத வெள்ளையம்மாள் என்ற ஒரு பெண் மிகவும் மனம் நொந்தாள். இந்த வெள்ளையம்மாள் வேற யாரும் இல்ல, srirangam கோவிலில் சுல்தான் படையெடுப்பு காலத்துல கோவில் திருப்பணி மற்றும் நடனம் ஆடக்கூடிய பணிகளை செய்து வந்தவங்க தான். ரங்கன் மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்த ஒரு சிறந்த பக்தையும் கூட. ரங்கன் மேல் இருக்கக்கூடிய அளவற்ற பற்றின் காரணமாக இந்த பேராசை கொண்ட தளபதிக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் அப்படின்னு திட்டமிடுறாங்க வெள்ளையம்மாள். பெண்ணாசை பிடித்த அந்த தளபதி வெள்ளையம்மாள் கிட்ட நெருங்கி பழகுறான். இந்த பலவீனத்தை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட வெள்ளையம்மாள் படைத்தளபதியோடு நெருங்கி பழகி வந்தாங்க.
சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்த வெள்ளையம்மாள் ஒரு நாள் தளபதியிடம் ரகசியமாக பேசினாங்க. படைத்தளபதியிடம் srirangam கோவிலில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள பொக்கிஷம் எங்குள்ளது என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கையோடு அவனை அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு எங்க போறாங்க அப்படின்னு பார்த்தா வெள்ளை கோபுரத்தினுடைய உச்சிக்கு. விலைமதிப்பற்ற பொக்கிஷம் இன்னும் சற்று நேரத்துல தனக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு பேராசையில அவனும் வெள்ளையம்மாளை பின்தொடர்ந்து படியேறி போறான். வெள்ளை கோபுரத்தின் உச்சிக்கு படைத்தளபதியை அழைத்து சென்ற வெள்ளையம்மாள் அங்கிருந்து அவனை கீழே தள்ளிவிட்டு கொலை செய்யறாங்க. பிறகு சுல்தானின் படைகள் தன்னையும் எப்படியும் சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு எண்ணிய வெள்ளையம்மாள் கோபுரத்தினுடைய உச்சியிலிருந்து குதித்து அவங்களோட உயிரையும் மாய்த்து கொள்றாங்க. இதுதான் வெள்ளை கோபுரத்தின் தியாக வரலாறு. ரங்கன் மீது கொண்ட பக்திக்காக ரங்கனின் பொக்கிஷத்தை காப்பாற்றுவதற்காக தன் உயிரை துறந்த அந்த மங்கையின் நினைவாகத்தான் அந்த கோபுரம் இன்று வரைக்கும் வண்ணம் பூசாமல் வெள்ளை நிறத்திலேயே காட்சி அளிப்பதாக சொல்லப்படுது. வெள்ளையம்மாளின் நினைவாக இன்று வரை இந்த கோபுரம் வண்ணம் பூசப்படாமல் வெள்ளை நிறத்திலேயே காட்சி அளிக்குது. இதனை வெள்ளை கோபுரம் என்றும் அழைக்கப்படுது. அதே சமயம் கோவில் கட்டப்பட்டது முதல் பல ஆண்டுகளாக ராஜகோபுரமாக இருந்ததனால தனித்துவப்படுத்தி காட்டுவதற்காகவும் இதற்கு வண்ணம் பூசப்படுவதில்லை அப்படிங்கிற ஒரு காரணமும் சொல்லப்படுது. தற்போது ராஜகோபுரமாக இருக்கக்கூடிய தெற்கு கோபுரமானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு அகோபில மடம் ஜீயரால கட்டி முடிக்கப்பட்டு குடமுழுக்கு செய்யப்பட்டது. அதற்கு முன்பு வரை வெள்ளை கோபுரம்தான் இந்த கோவிலின் ராஜகோபுரமாக இருந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நன்றி.